ஹலோ வியூவர்ஸ், கசப்பில்லாத பாவக்காய் பொரியல் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள்னு பார்த்தோன்னா நூறு கிராம் சின்ன வெங்காயம், ஒரு பாவக்காய் நல்லா பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. அதே மாதிரி சின்ன வெங்காயத்தையும் தேவையான அளவு உப்பு, மிளகாத்தூள், எழுபத்தஞ்சி கிராம் பொட்டுக்கடலை மாவு. ஃபஸ்ட்டு பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற பாவக்காயை எண்ணெயில் போட்டு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். பச்சை வாசனை போனதுக்கப்புறம் இதுலேயே சின்ன வெங்காயத்தையும் போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அப்புறம் தேவையான அளவு உப்பு, மிளகாத்தூள் ரெண்டையும் நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு கடைசியாக இந்த பொட்டுக்கடலை மாவையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு டூ மினிட்ஸ்க்கு நல்ல டேஸ்ட்டான கசப்பில்லாத பாவக்காய் பொரியல் ரெடி. இதை ஒயிட் ரைஸ்க்கு பிசைஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். அஃப்கோர்ஸ் தயிர் சாதத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். Thanks for வாட்சிங். Have a great day.